Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம நிறங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறங்களில் பல வகை உண்டு. அதில் அடிப்படையான நிறங்களை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க குட்டீஸ். மஞ்சள் நிறம். சூரியன் மஞ்சள் நிறம். வாத்து மஞ்சள் நிறம். மாம்பழம் மஞ்சள் நிறம். சோளம் மஞ்சள் நிறம். சிகப்பு நிறம். மாதுளைப்பழம் சிகப்பு நிறம். தீயணைப்பு வண்டி சிகப்பு நிறம். அஞ்சல் பெட்டி சிகப்பு நிறம். செம்புற்றுப்பழம் சிகப்பு நிறம். நீல நிறம். வானம் நீல நிறம். திமிங்கலம் நீல நிறம். பட்டாம்பூச்சி நீல நிறம். நீலப்பறவை நீல நிறம். பச்சை நிறம். வெட்டுக்கிளி பச்சை நிறம். இலை பச்சை நிறம். கிளி பச்சை நிறம். மிளகாய் பச்சை நிறம். செம்மஞ்சள் நிறம். பரங்கிக்காய் செம்மஞ்சள் நிறம். புளி செம்மஞ்சள் நிறம். கேரட் செம்மஞ்சள் நிறம். ஆரஞ்சு செம்மஞ்சள் நிறம். கருப்பு நிறம். ஆடு கருப்பு நிறம். கொரில்லா கருப்பு நிறம். காகம் கருப்பு நிறம். தலைமுடி கருப்பு நிறம். பழுப்பு நிறம். மரத்தின் தண்டு பழுப்பு நிறம். அட்டை பெட்டி பழுப்பு நிறம். கரடி பழுப்பு நிறம். நாற்காலி பழுப்பு நிறம். வெள்ளை நிறம். பால் வெள்ளை நிறம். கொக்கு வெள்ளை நிறம். மல்லிகைப்பூ வெள்ளை நிறம். முட்டை வெள்ளை நிறம். சாம்பல் நிறம். யானை சாம்பல் நிறம். எலி சாம்பல் நிறம். கோலாக்கரடி சாம்பல் நிறம். முதலை சாம்பல் நிறம். இளஞ்சிவப்பு நிறம்.
பூநாரை இளஞ்சிவப்பு நிறம். பன்னீர் ரோஜா இளஞ்சிவப்பு நிறம். பன்றி இளஞ்சிவப்பு நிறம். பஞ்சுமிட்டாய் இளஞ்சிவப்பு நிறம். ஊதா நிறம். திராட்சை பழம் ஊதா நிறம். கத்தரிக்காய் ஊதா நிறம். சங்கு மலர் ஊதா நிறம். டர்னிப் ஊதா நிறம். என்ன குட்டீஸ், இன்னைக்கு நிறங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம arumbugal ulagam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.